சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு அஷ்டம சனி வருகிறது. இது ஒண்ணுதான் ஒரு டஃப்பான டைமு. அஷ்டம சனிங்கிறது அகப்பட்டவனுக்கு அஷ்டம சனின்னு பேரு. அகப்பட்டவனுக்கு அஷ்டம சனி. எப்பயுமே அஷ்டம சனிங்கிறது என்ன பண்ணா கஷ்டங்களை தருவார்னு பேரு. குயில பூடிச்சி கூண்டில அடைச்சி கூவ சொல்லுகிற உலகம் அது எப்படி ஒத்துக்கும்பா, அது எப்படி அமுக்கும்பா, அந்த மாதிரிதான் சில பேர் இந்த நேரத்தில் போய் ஒரு கொடூரமான ஒரு கம்பெனில போய் மாட்டிக்குவான். ஏற்கனவே இருந்த கம்பெனிலையாவது ஏதாவது மேனேஜர் வாழ்க வாழ்கன்னு சொல்லியாவது பொழைச்சி வண்டி ஓடிட்டு இருந்தது. இந்த கம்பெனியில் எவனும் என்ன பேசுறானே புரிய மாட்டேங்குது, எவனும் நம்மகிட்ட பேசவும் மாட்டேங்கிறான், நமக்கு என்ன வேலைன்னு நம்மகிட்ட சொல்ல மாட்டேங்கிறான். நான்லாம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு பெரிய கார்பரேட் கம்பெனியில் சேர்ந்தும் போது வே வே அப்படின்னாங்க. வே யூ வேனா என்னப்பா, வேர் யூ வேறான், அது இங்கிலீஷில் எங்கே போயிருந்த அப்படின்னு இங்கிலீஷில் கேட்குறாங்க. ஸோ நிறைய நாளில் நானே கேட்டிருக்கேன் எங்கள் அப்பாட்ட, என்னப்பா நமக்கு இங்கிலீஷ் எல்லாம் புரியவே மாட்டேங்குது. எங்கள் அப்பா சொல்லுவார், ஏன்னா அவன் இங்கிலீஷில் பேசுகிறான், இங்கிலீஷில் பேசுனா இங்கிலீஷ் புரியாது, நம்ம இங்கிலீஷே தமிழ் மாதிரி தான் பேசுவோம். அஷ்டம சனி என்ன பண்ணுவோம், நம்ம ஸ்கில்ஸை டெவலப் பண்ணுறாரு சார். பெரிய பெரிய மெயின்டெனன்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் வேலை பார்ப்பாங்க சார். மெயின்டெனன்ஸ்காரன் அமுக்கிட்டு உட்காந்துருப்பான், அவன் வேற ஒன்றும் தெரியாது. மெயின்டெனன்ஸ்காரன் யாராவது வந்தாங்கன்னா இந்த டூல்ஸை ரிப்பேர் பண்ணால் வெண்டார்ட்ட கொடுக்கணும், அவ்வளோதான் அவனுக்கு தெரியும். ஆனால் ஒரு சப்ளையர் கம்பெனியில் பாருங்க, சின்ன கம்பெனியில் பாருங்க, அவரே ஒரு கிரைண்டிங் மிஷின் எடுத்து ரெண்டு ரெண்டு காட்டு காட்டி அந்த ட்ரில் பிட்டை ஓட வச்சுருவார். ஏன்னா அவருக்கு உண்மையிலே வேலை தெரியும். ஆனால் நம்மளால மெயின்டெனன்ஸ் மாதிரி அவர் தான் உண்மையிலே மெயின்டெனன்ஸ். ஸோ அந்த மாதிரி ஸ்கில் சனி பகவான் உங்களை பெண்ட் எடுப்பார், நல்ல இங்கிலீஷ் பேச சொல்லிக் கொடுப்பார், நல்ல ஸ்கில்ஸை டெவலப் பண்ணி கொடுப்பார். இது வரைக்கும் எனக்கு சுற்றி எடுத்து ஆணி அடிக்க தெரியாது, கவலைப்படாதீங்க, உங்களுக்கு ட்ரில் பிட்டு போடுற அளவுக்கு உங்களை டெவலப் பண்ணி விடுவார். சார் இதெல்லாம் ஒரு ஜாதக பலனா சார், வேற ஏதாவது சொல்லுங்க சார். அஷ்டம சனிங்கிறது உங்ககிட்ட எது எது குறைகள்னு உங்களுக்கே தெரியும். எனக்கு வந்து மெச்சூரிட்டி இல்லாமல் பேசிடுறேன், ஒரு புலோவில் கெட்ட வார்த்தை பேசிடுறேன், எது புலோவில் பேசிடுவியா, அந்த மாதிரி கோவத்தில் ஏதாவது ஒன்று பண்ணிடுறேன், நல்லா போயிட்டு இருக்க மீட்டிங்கு புலோவில் ஏதாவது ஒன்று சொல்லிடுறோம், அதனாலே அந்த மீட்டிங் வீணாக போயிடுது போட்டு அதெல்லாம் சரி பண்ணி maturity. Sir what is maturity அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லித் தருவார் சனி பகவான். What is maturity? இது வரைக்கும் நான் புடுங்கின ஆணி எல்லாமே தேவையில்லாத ஆணி தான் அப்படிங்கிறது என்னைக்கு உங்களுக்கு புரியுதோ அதான் மெச்சூரிட்டி. அந்த மெச்சூரிட்டியை உங்களுக்கு உண்டாக்கி தருவார். அடுத்து உங்களுக்கு 11ஆம் வீட்டிலே குரு பகவான் வரும். 5 கூடையன் 11ல புத்திர பிராப்தி என்பது ஏற்பட போகிறது. குழந்தைங்கிறது உங்களுக்கு ரொம்ப வருஷமா கஷ்டப்பட்டேன் குருஜி, ஐவிஎஃப் பண்ணேன், அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, நல்லபடியாகவே
அது மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள், திறமைகள் உங்கள்கிட்ட இருந்தும் அதை வெளிப்படுத்த முடியாத சில சூழ்நிலைகள் பல வருஷமாகவே இருந்துட்டு இருந்ததுங்க. உங்களுக்கு 7ஆம் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் இந்த வருடம் முழுவதுமே இருக்காருங்க. ஆனால் அவர் வந்து கொஞ்சம் வக்ரம் அடைகிறார்.
ரொம்ப கஷ்டங்கள் 10ஆம் பாவத்தில் இருந்தக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு வழங்கி இருக்கலாம். திருமணமே ஆகாமல் இருக்கக்கூடியவங்க, ரொம்ப நாளாக திருமணத்துக்கு வரன்னு பார்த்துட்டு இருக்காங்க. ஆணாக இருந்தால் பெண் பார்க்குறோம், பெண்ணாக இருந்தால் மாப்பிள்ளை பார்க்குறோம். ஆனால் வந்து சரியானபடியாக ஒரு வரன் கிடைக்கவே இல்லை. எப்போதான் கல்யாணம் நடக்கும்? ரொம்ப நாளாக தள்ளி தள்ளி போய் கொண்டு இருக்கிறது. 7ல் இருக்கக்கூடிய சனி பகவான் கண்டக சனி, அதனால் பொண்ணு கிடைக்காம தள்ளி போயிட்டு இருக்கு. ரொம்ப பேருக்கு தள்ளி போயிட்டு இருக்குங்க சிம்ம ராசிக்காரங்களுக்கு. சிம்ம ராசிக்கு 2025 எப்படி இருக்கு கொஞ்சம் விரிவாக பார்ப்போங்க. சிம்ம ராசிக்கு பார்த்தீங்க அப்படின்னாவே இந்த வருஷம் வந்து ஒரு சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா ஏற்றமான சூழ்நிலைகளையும் உங்களுடைய கையில் இருக்கக்கூடிய வெண்ணெயை வச்சுக்கிட்டு நெய் களையிறதுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் திறமைகள் உங்கள்கிட்ட இருந்தும் அதை வெளிப்படுத்த முடியாத சில சூழ்நிலைகள் பல வருஷமாகவே இருந்துட்டு இருந்ததுங்க. ஆனால் இந்த வருஷம் உங்களுடைய முழுமையான திறமையும் வெளிப்படுத்தக்கூடிய வருடமாக வரப்போகுதுங்க. ஏன் அப்படிங்கிறத கொஞ்சம் நல்லா பாருங்கள். முதல்ல என்ன செய்யணுங்கிறதையும் நீங்கள் நல்லா தெரிஞ்சுங்க. முதல்ல உங்களுக்கு 7ஆம் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் இந்த வருடம் முழுவதுமே இருக்காருங்க. ஆனால் அவர் வந்து கொஞ்சம் வக்ரம் அடைகிறார், அப்புறம் நேர்கதிக்கு வந்துடுறாருங்க. முதல் விஷயம் என்னன்னா உங்களுடைய 11ஆம் இடத்திற்கு குரு பகவான் வராருங்க. இந்த வருஷம் அதுதான் உங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் அப்படின்னு சொல்லலாம். மே மாதம் 11ஆம் தேதி 2025 இந்த வருடத்தில் உங்களுடைய ஜீவனஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் 11க்கு வரார். 10இல் குரு துரியோதனன் மாண்டான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால ரொம்ப கஷ்டங்கள் 10ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு வழங்கி இருக்கலாம். ஆனால் இப்போ குரு பகவான் லாபஸ்தானத்திற்கு வருகிறார். இந்த லாபஸ்தானத்திற்கு வரக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு வெளிநாடுகள் போகக்கூடிய ஒரு யோகத்தையும், வெளிநாட்டிலிருந்து உங்களுக்கு பொருளாதார வளர்ச்சிகள் வரக்கூடிய மாதிரியான நல்ல அமைப்புகளும், வேற்று மொழி பேசக்கூடிய அன்பர்களால் உங்களுக்கு அபரிமிதமான வளர்ச்சிகளையும் அவர் வழங்குறாருங்க. அப்புறம் குரு பகவான் 11ஆம் இடத்திற்கு வருவது ஒரு பக்கம் இருந்தாலும் அவரினுடைய பார்வை வந்து ரொம்ப நல்ல பலனை தருங்க. முதல்ல உங்களுடைய 3ஆம் பாவத்தை குரு பகவானினுடைய 5ஆம் பார்வையினால் பார்க்கிறார். அது வந்து உங்களுக்கும் உங்கள் சகோதரர்களுக்கும் நல்ல ஒற்றுமை. அதே மாதிரி சில பேருக்கு வீடு மாறணும்னு நினைப்பாங்க, வாகனங்களை மாற்ற வேண்டும் என்று நினைப்பாங்க. அதேமாதிரி வீட்டில் உபகரண பொருட்கள் ஏதாவது நிறைய வாங்கணும், ஏசி வாங்கணும், ஃப்ரிட்ஜு வாங்கணும், வாஷிங் மிஷின் வாங்கணும். அதே மாதிரி வந்து நிறைய வீட்டு உபகரண பொருட்கள் வாங்காமலே இருக்கிறது, பழுதாகி விட்டது. அது மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் புதிய வகையான தொழில்நுட்பமான வீட்டு உபகரண பொருட்களை வாங்குவாங்க, தங்களை அப்டேட் பண்ணி கொள்ளுவாங்க நிறையா விஷயத்தில். ஏன்னா 3ஆம் பாவத்தை குரு பார்க்கறதுனால உங்களுடைய ஏழாம் பாவத்தை குரு பகவான் ஒன்பதாம் பார்வையாக பார்க்குறாருங்க. அங்கே ஏற்கனவே வந்து சனி பகவான் இருக்கிறார். அந்த சனி பகவான் உங்களுக்கு கண்டக சனியை வழங்கி கொண்டிருக்கிறார். அந்த கண்டக சனியை குரு பகவான் பார்க்கறதுனால அவர் கெடு பலன்கள் குறைய போகுது. அதனால் வந்து அவர் ஏற்கனவே உங்களுக்கு செய்தொழிலே மாற்றம், சுதக்கமான சூழ்நிலைகள், ஒரு விஷயம் பொருளாதார முதலீடுகள் செய்திருக்கோம், அதில் வந்து நல்லபடியான வளர்ச்சிகள் இல்லைனாலும் கூட அவங்க வந்து நல்லபடியான நல்ல ஒரு ஏற்றத்தை அவர் வழங்குவார். அதனால் நல்ல பலன் உங்களுக்கு வழங்கவிருக்குங்க. மேலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ராகு பகவான் வந்து உங்களுக்கு அஷ்டமஸ்தானத்திற்கு ராகு பகவான் வருகிறார். இந்த அஷ்டமஸ்தானத்திற்கு வரக்கூடிய ராகு பகவானுக்கும் இந்த குரு பகவான் அவரை பார்க்கறதுனால நல்ல பலன் கிடைக்கும். ஏன்னா ராகு கேதுவினுடைய பயிற்சி பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதம் 26ஆம் தேதி ராகு கேதுவினுடைய பெயர்ச்சி நடக்கிறது. அதனால உங்களுக்கும் நல்ல பலன்கள் வழங்கவிருக்கிறார். இந்த குரு பகவானுடைய பார்வை வந்து நல்ல பலனை கொடுக்குங்க. இந்த சனி பகவான்கிறவர் இந்த வருடம் மாறவில்லை, அடுத்த வருடம்தான் அவர் மாறுகிறார். வாக்கிய முறைப்படி திருக்கணித முறைப்படி தான் இப்போ மாறுகிறார். அது நம்மளுக்கு கவலை இல்லைங்க. இப்போ உங்களுடைய ஒவ்வொரு கிரக சூழ்நிலைகளை பார்த்தீங்கன்னா 12ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் இருந்து தான் இந்த வருடம் ஆரம்பிக்கிறது. 4ஆம் இடத்திற்கு உடையவர் வந்து செவ்வாய் 12ஆம் இடத்துல போகிறதுனால பார்த்தோங்க அப்படின்னா புதிய வகையான சொத்துக்கள் வாங்குவது, ரொம்ப நாளாக சேல்ஸே ஆகாமல் இருக்கக்கூடிய சொத்துக்களும் விற்பனை அடைவது அப்படின்னு நல்ல பலன்கள் கிடைக்குங்க. அதே மாதிரி 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான் உங்களுடைய ஜென்மஸ்தானத்திற்கு வருகிறார். இந்த கேதுவினுடைய மாற்றம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து குடும்பத்திலே நல்ல வளர்ச்சிகள், உங்களுக்கும் உங்களுடைய துணைவியாருக்கும் ஏதாவது கருத்து வேறுபாடுகள் இருந்தால் அந்த கருத்து வேறுபாடுகள் களையப்படுவது, அப்புறம் திருமணமே ஆகாமல் இருக்கக்கூடியவங்க ரொம்ப நாளாக திருமணத்துக்கு வரன்னு பார்த்துட்டு இருக்காங்க. ஆணாக இருந்தால் பெண் பார்க்குறோம், பெண்ணாக இருந்தால் மாப்பிள்ளை பார்க்குறோம். ஆனால் வந்து சரியானபடியாக ஒரு வரன் கிடைக்கவே இல்லை. எப்போ தான் கல்யாணம் நடக்கும்? ரொம்ப நாளாக தள்ளி தள்ளி போய் கொண்டு இருக்கிறது. 7ல் இருக்கக்கூடிய சனி பகவான் கண்டக சனி, அதனால் பொண்ணு கிடைக்காம தள்ளி போயிட்டுருக்கு. ரொம்ப பேருக்கு தள்ளி போயிட்டு இருக்குங்க சிம்ம ராசிக்காரங்களுக்கு. அப்படி இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த வருடம் ஒரு அபரிமிதமான மாற்றங்கள், நல்ல அதிசயங்கள், உங்கள் மனசுக்கு பிடிச்சாப்புல ஒரு வரன் அமைவதற்கான வாய்ப்புகளை இந்த கேது பகவானுடைய சஞ்சாரம் அமைச்சு தருதுங்க. அப்புறம் சூரிய பகவான் 5ஆம் பாவத்தில இருந்து தான் இந்த வருடம் ஆரம்பிக்கின்றது. அவருடைய மாற்ற காலம் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். குறிப்பாக இந்த ஏப்ரல் மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய 9ஆம் பாவத்தில் சூரிய பகவான் ஆட்சி பலம் உச்சம் அடைகிறார். அந்த ஏப்ரல் மாதம் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மே இந்த 2 மாதம் உங்களுக்கு அபரிமிதமான வளர்ச்சிகள் தரக்கூடிய மாசமாக சிம்ம ராசிக்காரங்களுக்கு இருக்கு. அதனால் அந்த சமயத்தை நீங்கள் ரொம்ப நல்லா பயன்படுத்திக்கோங்க. வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் அடைவீங்க. அதே மாதிரி ஜூலை மாதம் 2ஆம் தேதியிலேருந்து நவம்பர் 18 வரைக்கும் உங்களுடைய சம சப்தமம்னு சொல்லக்கூடிய உங்களோட கலத்திர ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் அவர் வந்து பார்த்தீங்கன்னா நல்லபடியான வக்ர நிலைக்கு மாறுகிறார். இந்த 6ஆம் ஆதிபதியாக இருப்பவர் 7ஆம் பாவத்திலே வக்ரம் அடைவதுங்கிறது கடன் சுமையை குறைக்கும். அதனால கடன் சுமை ரொம்ப இருக்கு, எப்போ கடன் குறையும்னு நினைக்கிறவங்களுக்கு கடன் குறையும். அல்லது ஏதோ ஒரு நான் ஒரு தொழில் செய்கிறேன், ஒரு நல்ல அபிவிருத்தி செய்கிறேன், என்கிட்ட ஒரு விஷயம் இருக்கு, யாருமே ஒரு ஃபண்டிங் கிடைக்க மாட்டேங்குது, எனக்கு ஒரு நல்ல வளர்ச்சி வேணும்னா எனக்கு ஒரு காசு கிடைக்கணும், எனக்கு யாராவது ஒரு கடன் உதவி செய்யணும், அப்படி செய்தாதான் நான் வளர்ச்சி அடைவேன்னு நினைக்கிறவங்களுக்கு கடன் கிடைக்கும். அதுதாங்க நல்லது. கடன் இருக்கிறவங்களுக்கு கடன் நிவர்த்தி ஆகும். ஒரு கடன் அபிவிருத்தி அடையணும்னு நினச்சி கடன் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும் கடன் கிடைக்கும். அதனால் ரெண்டுமே நல்ல விஷயங்கள் நடக்கும்படியான சூழ்நிலைகள் இந்த சனி பகவானுடைய வக்ரகாலம் அமையுதுங்க. அப்புறம் நவம்பர் 18ஆம் தேதி 2025லேருந்து இதற்கு அடுத்த வருஷமான 2026 மார்ச் மாதம் 17ஆம் தேதி வரைக்கும் குரு பகவான் வக்ரத்துல போறாருங்க. உங்களுடைய லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு வக்ரம் அடைவது உங்களுக்கு நல்ல பலனுங்க. ஏன்னா குரு பகவான் உங்களுக்கு ஆயுள் ஸ்தானாதிபதி, அதே மாதிரி குழந்தைகளை வழங்கக்கூடிய புத்திர ஸ்தானாதிபதி 11ல போறதுனால குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம், சந்தான அபிவிருத்திகளை வழங்குவாருங்க குரு பகவான். அதனால் இந்த வருஷம் ரொம்ப நல்ல பலனாகவும் நல்ல வளர்ச்சிகளை தரக்கூடிய வருடமாகவும் சிம்மராசிக்காரங்களுக்கு அமையுது. சிவபெருமானை நிச்சயமாக இந்த வருடம் வழிபாடு பண்ணணுங்க. உங்க ராசிநாதனே சூரிய பகவான் தான். அந்த சூரிய பகவான் ஆத்ம காரகன், அவருடைய காரக தெய்வமாக இருப்பவர் சூரிய பகவான். அதனால் அந்த சூரிய பகவானை நீங்க வணங்கி வந்தீங்கன்னா நல்ல வளர்ச்சிகள், குடும்பத்திலே நல்ல ஏற்றமான சூழ்நிலைகள், அது மட்டும் அல்லாமல் செய்தொழிலே சிறப்பு, கர்ம வினை தோஷங்கள் நிவர்த்தி அப்படின்னு நல்ல விஷயங்கள் கிடைக்கும். பிரதோஷ தினம், திங்கட்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை போன்ற தினங்களில் சிவபெருமானுக்கு வில்வத்தினால அர்ச்சனை செய்யுங்க. ரொம்ப நல்ல பலன் இந்த 2025 உங்களுக்கு கிடைக்கும். சிவாய நமஹ.